அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு இறை நம்பிக்கையாளர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி உண்டான ஒரு இறை நேசர்களின் வாழ்வியலோடு தொடர்பு கொள்வதால் அந்த மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த உயர்வுகள் பண்புகள் எவ்வாறு என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, இத்தகுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், வகூனு மஅ ஸாதிகீன், மேலும் வாய்மையாளர்களுடன் உண்மையாளர்களுடன் தோழமை கொண்டு இருங்கள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இறை நம்பிக்கையும் இறை அச்சமும் தான் இறை நேசத்தின் விலாயத்தின் அடையாளமாகும் என்பதை நமக்கு மேற்கூறப்பட்ட குர்ஆனுடைய வசனம் நமக்கு தெளிவான ஒரு விஷயத்தை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. எனவேதான் அத்தகைய அம்சங்களை பெற்றவர்களான இறை நேசர்களின் வாழ்வியலோடு தொடர்பை ஏற்படுத்தி இறையச்ச நிலையை அடைவதுதான் ஒரு முஃமினுடைய வாழ்வின் முக்கிய ஒரு பகுதியாகும் என்பதை நமக்கு மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அந்த இறை நேசர்களின் ஊரை நோக்கி சென்ற ஒரு குற்றம் புரிந்த நபருக்கு கிடைத்த பாக்கியம் பற்றி கீழ்காணக்கூடிய ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்குது. அதாவது ஒரு மனிதன் தவறு செய்கிறான்னா அந்த தவறுக்குண்டான ஒரு பிரயாசித்தம், பாவ மன்னிப்பு பெற வேண்டுமேயானால் அது ஒரு இறை நேசம் பெற்ற மனிதர்களின் மூலமாகத்தான் நம்ம என்ன செய்ய முடியும், எப்படி பாவ மன்னிப்பு கோருவது, எப்படி அல்லாஹ் மன்னிப்பா, எப்படி நாம் வந்து இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு தேடுவது என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை இறை நெருக்கத்தை பெற்ற இறை நேசர்களின் மூலமாகத்தான் நம்ம என்ன செய்ய முடியும், அடைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு தொடர்பை கொள்வதனால் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் என்ன செய்யப்படும், மன்னிக்கப்பட்ட நிலைமையில அல்லாஹ் நமக்கு உயர் அந்தஸ்தை நமக்கு தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத தான் கீழ்காணக்கூடிய ஒரு ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, பனு இஸ்ரவேலர்களின் சமுதாயத்தில் உள்ள ஒரு மனிதர் தொண்ணூத்தொன்பது கொலை செய்து விட்டார். தொண்ணூத்தொன்பது கொலை செய்து விட்டார். அதற்கு பிறகு தன் குற்றங்களுக்காக வருந்தி தனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்கின்ற அந்த நிலையில இதுக்கு யார்கிட்ட போய் நம்ம வந்து என்ன செய்யறது, எப்படி நாம வந்து பாவ மன்னிப்பு கோரலாம் அப்படிங்கிறத விசாரிப்பது விசாரித்தபடி என்ன செஞ்சாரு, வர்றாரு. அப்படி வரக்கூடிய ஒரு வழியில ஒரு பாதிரியாரிடம் வந்து, எனக்கு நான் இவ்வளோ செய் பாவம் செஞ்சிட்டேன், நான் தொண்ணூத்தொம்போது கொலை செஞ்சிட்டேன், எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அந்த பாதிரியாரிடம் கேட்டவுடன் அதற்கு அந்த பாதிரியார் என்ன செய்யறாரு, கோபம் அடைந்தவராக, இவ்வளோ பெரிய ஒரு குற்றத்தை நீ செஞ்சிருக்கிற, உனக்கு மன்னிப்பே கிடைக்காது என்பதாக கூறியவுடன் அவர் மீது உண்டான அந்த கோபத்துல அவரையும் கொன்று விட்டார். வந்த மனிதர் அவரையும் கொன்று ஆக மொத்தம் நூறு கொலைகள் செய்யப்பட்டு அவர் வந்து திரும்பவும் என்ன செய்யறாரு, மீண்டும் மனம் வருந்தி வேற யார்கிட்ட போய் நம்ம விசாரிக்கலாம் அப்படிங்கிறத, இதற்கு பரிகாரம் யார்கிட்ட கேட்டா ஒரு நல்வழி கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில விசாரிக்க போனார். அப்போது ஒருவரிடம் போய் நடந்த விபரத்தையெல்லாம் சொல்லி எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்ட பொழுது அவர் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டாரு. எப்படின்னா, இப்போ நம்மளும் இல்லை, நீ இவ்வளோ பெரிய கொலையை செஞ்சிருக்கிற, உனக்கு பாவ மன்னிப்பே கிடைக்காதுன்னு நம்ம சொன்னோம்னா அடுத்த கொலை நம்ம நம்ம இதுதான் அப்படிங்கிறத உணர்ந்துட்டு, உணர்ந்தாரோ என்னவோ தெரியவில்லை, அவர்கிட்ட போய் கேட்டவுடன் அவர் என்ன செஞ்சார், அந்த அந்த மனிதர் பதில் சொன்னார். அதாவது நல்லோர்கள் வாழக்கூடிய இந்த ஊருக்கு நீங்க போங்க, நல்லோர்கள் வாழக்கூடிய இந்த ஊருக்கு போனா அங்கு என்ன செய்யும், அதற்குண்டான ஒரு பிரயாசித்தங்கள் எல்லாம் வழிகள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் சொல்லி அனுப்புகின்றார். வழியில் பார்த்த அந்த மனிதர், இந்த ஊருக்கு நீங்க போங்க, அங்க நல்லோர்கள்லாம் இருக்கிறாங்க, இறை நேசம் பெற்றவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா இதற்குண்டான பரிகாரம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்லி தருவாங்க அப்படிங்கிற அடிப்படையில சொல்லி அனுப்புகின்றார். அந்த ஊரை நோக்கி அந்த மனிதரும் என்ன செய்யறாரு, நூறு கொலை செஞ்சவரும் போறாரு. போற வழியிலேயே அவருக்கு மரணம் தழுவி கொண்டது. மரண தருவாயில் அவர் நெஞ்சை அந்த ஊர் இருக்கும் திசையை நோக்கி சாய்த்து கொண்டவாறே இறந்து விட்டார். எந்த ஊரை நோக்கி, எந்த நல்லோர்கள் இருக்கக்கூடிய ஊரை நோக்கி போறாரோ அந்த ஊரின் பக்கமாக தன்னுடைய நெஞ்சு பகுதியை திருப்பி கொண்டு என்ன செய்யறாரு, அப்படியே சாய்ந்தவர் அப்படி இறந்து விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்போது இறை அருளை சுமந்து பூமிக்கு வருகை தரும் வானவர்களும் ரஹ்மத்துடைய மலக்குமார்களும் இறை தண்டனைகளை சுமந்து பூமிக்கு வருகை தரும் வானவர்களும் என்ன செய்றாங்க, வருகை தரும் அவர்கள் விஷயத்துல அவரை யார் அழைத்து செல்வது என்று தர்க்கித்துக் கொள்றாங்க ரெண்டு பேரும். அதாவது ரஹ்மத்துடைய மலக்குகளும் வராங்க, தண்டனைகளை சுமந்து வரக்கூடிய வானவர்களும் என்ன செய்றாங்க, வராங்க. அவர்கள் இவர் விஷயத்துல, இந்த இறந்து போன மனிதனுடைய விஷயத்துல ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, தர்க்கித்துக் கொள்றாங்க. உடனே வல்ல இறைவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா அதை அவர் செல்ல இருந்த ஊரை நோக்கி நீ நெருங்கி வா என்று அல்லாஹு தாலா உத்தரவிட்டான். அவர் போகக்கூடிய அந்த ஊரை அல்லாஹு தாலா நீ நெருங்கி வா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சான், உத்தரவிட்டான். அவர் வசித்து வந்த ஊரை நோக்கி, அதாவது அவர் எங்க வாழ்ந்தாரோ அந்த ஊரை நோக்கி அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், நீ தூரமாகி போ என்று அல்லாஹு தாலா உத்தரவிட்டான். அவ்வாறே நெருங்கியும் தூரமாகியும் அந்தந்த ஊர் என்ன செய்தது, இறைவனுடைய கட்டளைக்கு வழிபட்டது. பிறகு அந்த இரண்டு ஊருக்கும் இடையே உள்ள தூரத்தை கணக்கெடுங்கள் என்று வானவர்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளை பிறப்பித்தான். அவர் ஊருக்கும் வரக்கூடிய ஊருக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத கணக்கெடுப்பதற்காக வேண்டி வானவர்களிடத்தில் அல்லாஹு தாலா கட்டளை பிறப்பித்தான். அவ்வாறே அவர்கள் கணக்கெடுத்த பொழுது செல்ல இருந்த ஊருக்கு அவர் வசித்த ஊரை விட ஒரே ஒரு ஜான் அளவிற்கு அவர் உடல் சமீபமாக இருந்துச்சு. அதாவது அவர் நல்லோர்களை தேடி வந்த ஊருக்கும் அவர் வசித்த ஊருக்கும் மத்தியில் நம்ம பார்த்தோம்னா அவர் வந்த ஊருக்கும் அவருக்கும் ஒரு ஜான் என்ன செய்யற வித்தியாசத்துல இந்த ஊரை அடைஞ்சிட்டார். நல்லோர்களுடைய ஊரினுடைய எல்லையை அடைந்து விட்டார். எனவே இதன் காரணத்தால் அவருக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பை வழங்கினான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? நூறு கொலைகளை செய்த ஒருவர் நல்லடியார்களின் தொடர்பை முழுமையாக பெறவில்லை என்றாலும் இறை மன்னிப்பை ஆதரவு வைத்து இறை நேசர்களின் தொடர்பில் இருக்கக்கூடிய ஆசை கொண்டதின் காரணத்தினால் மரணம் அவரை தழுவிய பொழுதும் அல்லாஹ் அவரின் மீது கருணை காட்டி அவருக்கு பாவ மன்னிப்பை வழங்கினா அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அதற்காக வேண்டி எவ்வளோ நாளும் பாவம் செஞ்சுக்கிடலாம், அல்லாஹ் மன்னிப்பான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது யாருக்கும். அறியாமல் செய்யக்கூடிய ஒரு பாவத்துக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், கருணை காட்டி அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த நல்லோர்களோடு தொடர்பு கொள்ளணும், நன்மைகளை செய்யணும், நாம் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பரிகாரம் தேடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் ஒரு மனிதனுக்கு வந்தால் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், தன்னுடைய கருணையின் காரணத்தினால் அவருக்கு பாவ மன்னிப்பை வழங்குகின்றான் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம பார்க்கிறோம். அத்தகைய குற்றம் புரிய கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடு நாம வாழ்ந்தா நமக்கு அல்லாஹு தாலா அறியாமல் செய்யக்கூடிய பாவத்திற்கு கூட என்ன செய்வான், மன்னிப்பை வழங்குவான் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். யா அல்லாஹ், உன் உதவியை பெற்று தருகிற, உன் நெருக்கத்திற்கு உதவுகிற, உன் மீதான நேசத்தை எங்கள் அனைவருக்கும் நீ தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ் என்பதாக நாம் ஒவ்வொருவரும் நாம் என்ன செய்யணும், வல்ல இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்து அந்த நல்லோர்களோடு உண்மையாளர்களோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.